இன்னைக்கு எங்க திரும்பினாலும் டீ ஷாப் பிரான்ச்சைசிஸை பார்க்குற மாதிரி மென் சலூன் பிரான்ச்சைசிஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. நீங்க ஒரு மென் சலூன் பிரான்ச்சைசி எடுத்து ரன் பண்ண போறீங்கன்னா நீங்க பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட், நீங்க எடுக்க போற பிராண்ட் உங்களுக்கு மேன் பவர் சப்ளை கன்சிஸ்டண்டா சப்ளை பண்ணுவாங்களா? ரெண்டாவது, உங்களுக்கு என்ன மாதிரியான பிராண்டிங் சப்போர்ட் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான மார்க்கெட்டிங் சப்போர்ட்ஸ் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான ட்ரைனிங்ஸ்லாம் அவங்க உங்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்றத நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும். ஒரு மென்ஸ் சலூன் எடுத்து நீங்க சக்சஸ்ஃபுல்லா ப்ராஃபிட்டபிளா வரணும் அப்படின்னா இன்னைக்கு மினிமம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு சலூன் எடுத்தீங்கன்னா ஃபைவ் மேன் பவர் உங்களுக்கு தேவைப்படும். இந்த ஃபைவ் மேன் பவருக்கான சேலரி அலோன் ஒன் லேக் வரும். அவங்களுக்கான ஃபுட், அகாமடேஷன், இன்சென்டிவ்ஸ் இதெல்லாம் நீங்க பிளான் பண்ணணும். பிளஸ் அடிஷனலி அந்த பிளேஸோட rent, electricity, marketing expenses, இந்த ஹோல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணீங்கன்னா டூ லேக்ஸ் நீங்க அச்சீவ் பண்ணா மட்டும்தான் நீங்க நோ ப்ராஃபிட் நோ லாஸ்ல இருப்பீங்க. ஒருவேளை டூ லேக்ஸ் கீழே நீங்க அச்சீவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க லாஸ்ல இருப்பீங்க. நீங்க எடுக்க போற பிசினஸை என்ன மினிமம் வேல்யூ பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு நீங்க பிசினஸ் எடுங்க.